நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். நியூ ஹாலண்டில் 3600 மாடல் வண்டி சக்திமான் 36 கத்தி ரொட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலண்டில் 3600 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டியுடைய மாடல் 2008 மாடலுங்க. கிளச் பிளேட் புதிதாக மாற்றிருக்காங்க. பேட்டரி எக்ஸைடோடைய 100 ஆம்ஸ் புதிய பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. வண்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. இன்ஜின் ஆயில் மாற்றி 5 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, 90% கண்டிஷன் வந்திருக்கும். ரியர் டயர் ரீபட்டன் டயருங்க, 90% கண்டிஷன் வந்திருக்கும். வண்டி கூடவே சக்திமானுடைய 36 கத்தி செமி சாம்பியன் ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. டாப்பு வந்து அவைலபிளாக உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி ரொட்டவேட்டர் செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,75,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய இன்ஜின் வந்து சிம்சன் இன்ஜினுங்க. வண்டி இருக்கும் இடம் Tiruvannamalai மாவட்டத்தில் இருக்குங்க. டபுள் கிளச் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது கண்டிப்பாக அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 3600 மாடல் வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.